அழகர் கோவில், மதுரை.
அழகர் அல்லது கள்ளழகர் கோயில் மதுரை மாவட்டத்தில் அழகர் மலை என்ற இடத்தில் அமைந்துள்ள திருமால் கோவிலாகும். சங்க இலக்கியங்களிலும் ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்யப் பிரபந்தத்திலும் இக்கோயில் திருமாலிருஞ்சோலை என்று குறிக்கப்படுகிறது. இது மதுரையிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருமாலிருஞ்சோலை என்று வைணவர்களால் அழைக்கப்படும் இக்கோயில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற 108 வைணவ திவ்யதேசங்களுள் ஒன்று.
திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோவில் பொது ஆண்டு 6 முதல் 9 வரை உள்ள நூற்றாண்டுகளில் ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தத்தில் போற்றிப் பாடப்பட்டுள்ளது. இத்தலம் திருமாலிருஞ் சோலை, உத்யான சைலம், சோலைமலை, மாலிருங்குன்றம், இருங்குன்றம், வனகிரி, விருஷ பாத்திரி அல்லது இடபகரி என்ற பெயர்களையும் கொண்டுள்ளது.
இத்தலத்தின் மூலவர் அழகர். தாயார் சுந்தரவல்லி, தனிக்கோயிலில் நாச்சியார். காட்சி சுதபமுனி, தர்மதேவன், மலையத்வஜ பாண்டியன். திசை கிழக்கு, அதாவது திருமுக மண்டலம். தீர்த்தம் நூபுர கங்கை எனும் சிலம்பாறு. விமானம் சோமசுந்தர விமானம். உற்சவர் கள்ளழகர். கோயிலைச் சுற்றியுள்ள கருங்கல்லாலான மதில் சுவர் இக்கோயிலின் அனைத்து சன்னதிகளையும் சூழ்ந்துள்ளது. ஏழடுக்கு ராஜகோபுரத்தை கொண்ட இக்கோயில் ஒரு பெரிய கோட்டையால் சூழப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதி பாழடைந்துள்ளது.
மூலவரின் கருவறை மீது எழுப்பப்பட்டுள்ள சோமசுந்தர விமானம் வட்ட வடிவமானது. ஆரியன் மண்டபத்தில் கொடுங்கைகள் மற்றும் இசைத்தூண்கள் உள்ளன. இசைத்தூணின் உச்சியிலுள்ள சிங்கத்தின் வாயில், சுழலும் நிலையில் ஆனால் வெளியே எடுக்க முடியாதபடி கல் உருண்டை உள்ளது. கல்யாண சுந்தரவல்லி தாயாரின் சன்னதி கலை நயத்துடன் உள்ளது. திருக்கல்யாண மண்டபத்தில் நரசிம்மர் அவதாரம், கிருஷ்ணன், கருடன், மன்மதன், ரதி, திரிவிக்கிரமன் அவதாரம்.
லட்சுமி வராகமூர்த்தி ஆகிய பெயர்களைக் கொண்ட கற்றூண்களில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிறந்த படைப்புகளாகும். வசந்த மண்டபத்தில் இராமாயணம் மற்றும் மகாபாரதம் நிகழ்ச்சிகளைச் சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் உள்ளன. கோயிலின் காவல் தெய்வம் பதினெட்டாம்படி கருப்பசாமி சந்நிதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. இராயகோபுரம் திருமலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்றுப்பெறா நிலையில் உள்ளது. சிதைந்த நிலையிலும் இக்கோபுரத்தின் சிற்ப வேலைப்பாடுகள் சிற்பிகளின் உன்னத உளி வேலைப்பாட்டினை வெளிப்படுத்துகிறது. கோவிலைச் சுற்றி உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டை அமைந்துள்ளது.
அழகர்மலை அடிவாரத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் உயரத்தில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஆறாவதான பழமுதிர்சோலை முருகன் கோயில் உள்ளது. பழமுதிர்சோலை முருகன் கோயிலிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த ராக்காயி அம்மன் நூபுரகங்கை நீரூற்று உள்ளது. பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் திருப்பணிகளை இக்கோயில் கொண்டுள்ளது.
இந்து புராணத்தின்படி, ஒரு சமயம் சுதபஸ் முனிவர் என்பவர் அழகர் மலையில் உள்ள நூபுர கங்கையில் குளித்துக் கொண்டிருந்தார். அந்த வழியாகச் சென்ற துர்வாச முனிவரை அவர் கவனிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த துர்வாசர், சுதபஸ் முனிவரை தவளையாக மாறுமாறு சபித்தார். கள்ளழகர் என்று அழைக்கப்படும் சுந்தரராஜ பெருமாள் அவதரித்து இச்சாபத்தில் இருந்து சுதபஸ் முனிவரை மீட்டெடுப்பார் என்றும் கூறி மறைந்தார்.
தவளை வடிவம் காரணமாக மண்டூக மகரிஷி என்று பெயர் பெற்ற சுதபஸ் முனிவர் தேனூரில் வேகவதி என்று அழைக்கப்படும் வைகை நதிக்கரையில் தவம் செய்தார். மண்டூக மகரிஷியினை சாபத்திலிருந்து விமோசனமளிக்க எண்ணி பெருமாள் அழகர் மலையில் உள்ள தனது உறைவிடத்திலிருந்து இறங்கி வந்தார். அதுமுதல் மலைப்பட்டி, அலங்காநல்லூர், வயலூர் வழியாக கள்ளழகர் தேனூருக்கு வருவதாக நம்பப்படுகிறது.
தேனூர் மண்டபத்தில் இறைவன் முனிவருக்கு சாப விமோசனம் தந்து அவரை மீட்ட பின்னர் தனது இருப்பிடத்திற்கு திரும்பிச் செல்வதாக ஐதீகம். திருமலை நாயக்கர் ஆட்சியின் போது பொ. உ. 1623 முதல் 1659 வரை மண்டூக மகரிஷியின் சாப விமோசன நிகழ்ச்சிகள் வண்டியூர் கிராமத்திற்கு மாற்றப்பட்டது. 1653 ஆம் ஆண்டு முதல் அங்கு திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட தேனூர் மண்டபத்தில் இந்நிகழ்வு நடத்தப்பட்டு வருகிறது.
கள்ளழகர் மரணத்தின் கடவுளான யமனால் வணங்கப்பட்டார் என்கிறது மற்றொரு இந்து புராணம். அவர் அந்த இடத்தில் பெருமாளை நிரந்தரமாக தங்கும்படி வேண்டிக் கொண்டார் என்றும் தேவர்களின் கட்டிடக் கலைஞரான விஸ்வகர்மாவின் உதவியுடன் அங்கு ஒரு கோயிலைக் கட்டினார் என்றும் நம்பப்படுகிறது. இக்கோயில் தென்கலை வழிபாட்டு முறையை பின்பற்றுகிறது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையால் இக்கோயில் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது.
இக்கோயிலில் தினசரி ஆறுகால பூஜை நடத்தப்படுகின்றன மற்றும் பல விழாக்களும் கோவிலில் நடத்தப்படுகின்றன. இதில் தெப்பத் திருவிழா தமிழ் மாதமான மாசியிலும், பிப்ரவரி, மார்ச், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் நவராத்திரியும் மற்றும் மார்கழியின் டிசம்பர், ஜனவரியின் போது வைகுண்ட ஏகாதசியும் நடைபெறுகிறது. மலையின் உச்சியில் உள்ள நூபுர கங்கை என்ற ஏரியிலிருந்து வரும் நீரைக் கொண்டு மட்டுமே மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல், மே சித்திரை திருவிழா கொண்டாடப்படுகிறது.
சித்திரை திருவிழா என்பது அழகரின் சகோதரியான மீனாட்சியின் திருமணத்தின் ஆண்டு நிகழ்வாகும். புராண அடிப்படையில் கள்ளழகர் மீனாட்சியம்மனின் உடன் பிறந்தவர். சித்திரை திருவிழாவின் பொழுது கள்ளழகர் கோவிலிலிருந்து புறப்பட்டு மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு மதுரை நகர் வருகிறார். கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வளரி, இடுப்பில் ஜமதாடு என்ற ஒருவகை கத்தி என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார்.
கள்ளழகர் வைகை ஆற்றை கடப்பது முக்கிய நிகழ்ச்சியாகும். எதிர் சேவை என்பது அழகர் கோயிலில் உள்ள கள்ளழகர் கோயிலின் சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாகும், இது நான்காம் நாளில் தொடங்குகிறது. இந்த நாளில், அழகர் தனது தோற்றத்தை கள்ளராக மாற்றிக் கொண்டு மதுரையில் நுழைகிறார். நகரவாசிகள் அவரை வரவேற்கிறார்கள். கள்ளழகர் ஆற்றில் நுழையும் போது, அவர் தனது சகோதரியின் திருமணம் ஏற்கனவே முடிந்துவிட்டதை அறிந்து, கருப்பராயர் மண்டபத்திற்கு திரும்புகிறார். பின்னர் அவர் 10 அவதாரங்கள் எடுத்து இறுதியாக அழகர் கோவிலுக்கு திரும்புகிறார். ஆண்டுதோறும் ஆடி மாதம் பௌர்ணமி அன்று நடைபெறும் அழகர் கோயில் தேரோட்டம் புகழ் பெற்றது.
அழகர் மலை அழகருக்கு அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை நைவேத்தியம் செய்யப்படுகின்றது.
விரைவில், மற்றொரு பிரபலமான கோவிலுடன்.